ஒரு மனிதன் மலை தேசத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தானாம். அப்பொழுது அந்த மலையின் மேலையிலே ஒரு குடிசையிலே அவன் வசித்துக் கொண்டிருந்தான். அந்த அந்த பகுதியாய் உள்ள வாகனங்களில் திடீரென்று வெளிச்சம் வரும். இவன் வீட்டிலே எலக்ட்ரிசிட்டிலாம் இல்லை, தேவையான ஒரு விளக்கை ஏற்றி வைப்பான். இவன் அந்த வெளிச்சம் வந்த உடனே தூரத்திலிருந்து அந்த வெளிச்சம் ஒரு ஃபியூ மினிட்ஸ் அவன் வீட்டில் படும். அந்த கொஞ்ச நேரத்துல சில வேலைகளை வேகமா செய்வானாம். அப்புறம் கொஞ்சம் பொறுத்து அந்த வெளிச்சம் போன உடனே அமைதியா இருப்பானா. அடுத்த வாகனம் வரும் பொழுது வெளிச்சம் வரும், உடனே சில வேலைகளை செய்வார். இதே போல செய்து கொண்டிருந்தவனுக்கு ஒரு நாள் யோசித்தானா, எத்தனை காலத்து தான் நம்ம வந்து மத்தவங்களை நம்பி நம்பி அவங்க வெளிச்சத்துல வாழணும், நம்ம வீட்டுல வெளிச்சம் வரணும் என்று சொல்லி கீழே போய் அங்கிருந்த அரசு அதிகாரிடத்துல பேசினானா. ஐயா, இந்த காரெல்லாம் நல்ல வெளிச்சம் தருது, என் வீட்டுல ஒரு சின்ன சிம்னி தான் வச்சிருக்கிறேன், என் வீட்டுல நல்ல வெளிச்சம் வரணும், இந்த மாதிரி எலக்ட்ரிசிட்டி வரணும், நீங்க ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க என்று சொன்னாராம். அந்த அரசு அதிகாரி அவன் மேல இரக்கம் கொண்டு அவன் வீட்டுக்கு எலக்ட்ரிக் கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு பல கிலோமீட்டர்கள் அந்த எலக்ட்ரிக் ஒயரெல்லாம் இழுத்து அவன் வீட்டுக்கு வெளிச்சம் கொடுத்தோன்னே அவனுக்கு பயங்கர சந்தோஷமாயிருச்சு. இப்போ ஒவ்வொரு நாளும் சுவிட்சை போட்டு போட்டு பார்ப்பான், நம்ம வீட்லயா இந்த வெளிச்சம், எனக்கா இந்த வெளிச்சம் என்று. கொஞ்ச நாட்கள்ல அவன் அந்த வீதியில கடந்து போகிற வாகனங்களை சட்டை பண்ணவே இல்லை. நான் இதை வாசித்த பொழுது ஆச்சரியப்பட்டேன். ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கும் கர்த்தர் யாரோ ஒருவருடைய வெளிச்சத்திலும் யாரோ ஒருவருடைய அனாயிட்டிங்கிலும் நீங்க பிழைக்கிறதுக்கு அவசியமே இல்லை. ஒவ்வொரு கூடுகையிலே நீங்கள் பலப்படுகிறீர்கள், நல்லது. ஆனால் இந்த மனுஷன் செஞ்ச மாதிரி உங்களுக்குள்ள அந்த அபிஷேகம் வரும் என்றால் அப்புறம் கர்த்தர் கையில எடுப்பாரு, உங்களை அநேகருக்கு பிரகாசமாய் மாற்றுவார். இந்த மனுஷன் வீட்டுல வெளிச்சம் வந்த உடனே அந்த வாகனத்துல வர்றவங்க அந்த மலையில ஓடும்போது சொல்லுவாங்களா, இதோ அந்த வீட்டில் வெளிச்சம் தெரிகிறதே, இந்த வெளிச்சம் வந்துட்டா இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம இடத்துக்கு போய் சேர்ந்துருவோம் என்று வாகனத்தை ஓட்டுறவங்க எல்லாம் இவன் வீட்டு வெளிச்சத்தின் மேல நம்பிக்கை வைக்க ஆரம்பித்தாங்களா. எவ்வளவு ஒரு ஆச்சரியமான ஒரு கதை பாருங்கள். இன்றைக்கு உங்களை ஆண்டவர் ஏன் அழைத்து கொண்டு வந்தார் தெரியுமா? நீங்கள் எழும்பி பிரகாசிக்க போகிறீர்கள், நீங்கள் எழும்பி ஆண்டவருக்காய் ஒளி கொடுக்க போகிறீர்கள், நீங்கள் எழும்பி ஒரு கூட்டத்தை கிறிஸ்துவுக்குள் நடத்த போகிறீர்கள். இந்த வருஷம் நீங்க ஒரு தீர்மானம் எடுக்கணும். This is September, October, November, December. இந்த 4 மாதத்துக்குள் ஒரே ஒரு ஆத்துமாவையாவது நான் ஆண்டவருக்குள் நடத்தணும். சபையில ஆத்தும ஆதாயங்கிறது இப்ப ரொம்ப குறைஞ்சு போச்சு. எல்லாருமே நம்ம என்ன பண்றோம், யூடியூப்ல பாக்குறோம், செய்திகளை கேட்கிறோம். It's good, நீங்க வளர்றீங்க, எல்லாம் நல்லது. But what is your responsibility? இங்க இருக்கிற எல்லா யங் கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸை பார்த்து நான் கேட்கிறேன், பேரண்ட்ஸ் உங்களை பார்த்து கேட்கிறேன், உங்க வாழ்க்கையில இந்த வருஷம் 9 மாதங்களை கடந்து வந்துட்டீங்க, ஒரே ஒரு நபரை கிறிஸ்துவுக்குள் நடத்தியிருக்கிறீங்களா? ஒரே ஒரு நபரை.
ஒரு சரித்திர ஆய்வு சொல்லுகிறது, ஒரு நபர் ஒருவரை ஒரு வருஷத்தில் கிறிஸ்துவுக்குள் நடத்தி அந்த நபரை ஒருவரை கிறிஸ்துவுக்குள் நடத்தும்படி சீஷத்துவமாய் மாற்றினால் 32 வருஷத்துல உலகமெல்லாம் ரட்சிக்கப்பட்டுருமா? எவ்வளவு ஆச்சரியம் பாருங்க. நம்ம இன்னும் ஜெபம் பண்றோம், இன்னும் ஜெபம் பண்றோம், ஆண்டவரே ரட்சியும். Prayer is good, but on the other hand நீங்க எல்லாருமே ஆத்தும ஆதாயம் செய்கிறவர்களாய் மாறணும். இன்னைக்கு வீட்டுல போய் ராத்திரி உங்க பைபிள்ல ஒரு பேப்பர்ல நீங்க யாருக்காக ஜெபிக்க விரும்புறீங்களோ எழுதணும். ஆண்டவரே, இந்த 4 மாதம் நான் ஜெபிக்க போறேன். Who knows, ஒருவேளை சபையிலிருந்து ஒரு நாள் ஒரு சோல் வின்னிங் டேன்னு உங்களுக்கு ஒரு டே வச்சால வைப்பாங்க. அந்த டேல நீங்க புதுசா வரவங்கள உள்ள உட்கார வச்சுட்டு நீங்க வெளியே உட்கார்ந்துக்கணும், சரியா? அவங்க வந்து உள்ள உட்கார்ந்து அன்னைக்கு சத்தியத்தை கேட்கணும். அன்னைக்கு ஆண்டவர் அவர்கள் வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வந்தால் உங்க விளக்குல இருக்கிற வெளிச்சத்தை நீங்க இன்னொரு விளக்குக்கு ஏற்றுகிறீர்கள் என்று அர்த்தம். ஹல்லேலூயா. அப்படி நீங்க ஏற்றும் போது உங்களுக்கு என்ன பேரு தெரியுமா? ஆசீர்வாத விளக்கு. ஹல்லேலூயா. You will be a blessing. ஒரு வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் முதல் 3 வசனங்களை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். ஆதியாகமம் 12 முதல் 3. யாராவது மைக்கில் வாசிப்பீங்களா? வாசிங்க.
கர்த்தர் அபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன்.
பெருமைப்படுத்துவேன்.
நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய்.
ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? ஆபிரகாமே, நான் உன்னை அழைக்கிறேன், நீ உன் இனம், உன் ஜனம், உன் வீடு எல்லாத்தையும் விட்டுட்டு வா. நீ வந்து நீ மட்டும் ஆசீர்வாதமாயிரு அப்படின்னு சொல்லல. நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ எப்படி இருப்ப? எல்லாரும் சொல்லுங்க, கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார், நான் ஆசீர்வாதமாய் இருப்பேன். அப்ப எதுக்கு உங்களை ஆசீர்வதிக்கிறாரு? நீங்க 4 பேருக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும்படி. நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். தன்னிலே வெளிச்சத்தை ஒளியை வச்சிட்டு இருக்கிற யாருமே சும்மாவே இருக்கக்கூடாது. தேடணும், எந்த விளக்கு அணைஞ்சிருக்குது, யாருடைய குடும்பம் இன்னும் ரட்சிக்கப்படாம இருக்குது, யார் வாழ்க்கையில நம்பிக்கை இழந்து போயிருக்கிறாங்க, அவங்களுக்கு போய் நான் இதை சொல்லணும், அவங்களுக்கு போய் இந்த ரட்சிப்பை சொல்லணும், அவங்களுக்கு போய் இந்த கிறிஸ்துவ சொல்லணும் என்று நீங்கள் ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும். நான் மருத்துவ கல்லூரியில படித்துக் கொண்டிருந்த பொழுது ஞாயிற்றுக்கிழமைகள் என்றால் எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு நாள், ஆண்டவரை ஆராதிக்க செல்லுவோம். ஒரு நாள் ஒரு பிரசங்கத்துல கேட்டேன், நீ மட்டும் சர்ச்சுக்கு வரக்கூடாது, you must bring a soul to the church என்று சொன்னார்கள். எனக்கு அது ரொம்ப என் உள்ளத்துல பேசுச்சு. நான் யாரை அழைத்து கொண்டு வருவது? சரி என்று எங்களுடைய மருத்துவமனையிலே சுகவீனமா இருக்கிற சில ஆர்த்தோ வார்டுல பல மாதங்கள் சிலர் சுகவீனமா இருப்பார்கள். 6 மாதம் 7 மாதம் அப்படிலாம் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருப்பாங்க. அப்போ நான் போய் அவங்களுக்கு ஆண்டவருடைய அன்பை பத்தி சொல்லிட்டு அவங்களுக்கு அட்டெண்டரா இருப்பாங்கல்ல, அவர்களை ஆலயத்திற்கு அழைத்து கொண்டு வருவது வழக்கம். அவங்களுக்கு அன்னைக்கு மார்னிங் வேண்டிய பிரேக்ஃபாஸ்ட்லாம் வாங்கி கொடுத்துட்டு அவங்களுக்கு பஸ் ஃபேர் டிக்கெட் எல்லாம் போட்டு கூட்டு நானே ஒரு ஸ்டூடெண்ட், எனக்கு இருக்கிற பாக்கெட் மணியே கொஞ்சம் தான் இருக்கும். அந்த பாக்கெட் மணியையும் அந்த சோல் வின்னிங்க்கு நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ அவங்க எல்லாம் சந்தோஷமா வருவாங்க. ஏன்னா மார்னிங் பிரெட் பட்டர் ஜாம் அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்கள சாப்பிட வச்சு கூட்டு வருவோம். அப்படி வந்தவர்களில் பலர் ரட்சிக்கப்பட்டு இன்னைக்கு ஊழியக்காரங்களா இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. என் அன்பான சகோதர சகோதரிகளே, உலகத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் நீங்கள் பிறருக்கும் ஆசீர்வாதமா இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இந்த வருஷத்துல நான் சொன்ன மாதிரி ஒரே ஒரு நபருடைய பெயரை அல்லது 5 பேருடைய பெயரை உங்க பைபிள்ல எழுதி வச்சு டெய்லி அதுல கை வச்சு ஜெபம் பண்ணுங்க. இந்த வருஷத்துல எப்படியாவது இவங்க சந்திக்கப்படணும், ஆண்டவரே கிருபை செய்யுங்கள் என்றால் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் உங்களை ஒரு ஆசீர்வாத விளக்காக நிச்சயமாய் மாற்றுவார். ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 49ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். எல்லாரும் அந்த வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்க, மைக்ல வாசிக்கலாம். கட்டுண்டவர்களை நோக்கி புறப்பட்டு போங்கள் என்றும் இருளில் இருக்கிறவர்களை நோக்கி வெளிப்படுங்கள் என்றும் சொல்லவும் நான் உம்மை காப்பாற்றி உம்மை ஜனங்களுக்கு உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். அவர்கள் வழியோரங்களிலே மேய்வார்கள், சகல மேடுகளிலும் அவர்களுக்கு மேய்ச்சல் உண்டாயிருக்கும். இது ஒருவேளை புரியாத ஒரு வசனம் போல இருக்கலாம். நல்லா கவனிங்க. இது கிறிஸ்துவை பற்றி சொல்லுகிற ஒரு தீர்க்க தரிசனம், ஆனால் உங்களை பற்றியும் சொல்லுகிற ஒரு தீர்க்க தரிசனம். ஒரு நிமிஷம் என்ன கவனிக்கும்படி கேட்கிறேன். இந்த வசனம் என்ன சொல்லுது? நீங்க போய் கட்டுண்டவர்களை பார்த்து புறப்பட்டு போங்கள் என்றும் இருளில் இருக்கிறவர்களை நோக்கி வெளிப்படுங்கள் அப்படின்னு நீங்க சொன்னா அது நடக்குமா? இது எவ்வளவு அற்புதமா இருக்குது. That means நீங்க ஒரு குறிப்பிட்ட நபருக்காய் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் விடுதலையை தருகிறார். ஒரு குறிப்பிட்ட நபருடைய வாழ்க்கையில விடுதலையை சொல்லி நீங்க ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் விடுதலையை தருகிறார். சர்ச்சில் ஒரு விடுதலை இருக்குது. போதகர் பிரசங்கிக்கும் பொழுதும் விடுதலை, ஜெபம் பண்ணும் பொழுதும் ஒரு விடுதலை ஆண்டவர் கொடுக்கிறார். அதே வல்லமைய ஆண்டவர் உங்க மேலே வச்சு நீ போ, கஷ்டப்படுறவங்களுக்கு நீ ஜெபம் பண்ணு, நீ ஜெபம் பண்ணா நான் விடுதலை தருகிறேன் என்று சொல்லுகிறார். எத்தனை பேரு மத்தவங்களுக்காக கடந்த நாட்கள்ல ஜெபிச்சீங்க எனக்கு தெரியல. ஆனா இன்றைக்கு சொல்லுகிறேன், இன்றிலிருந்து start praying, start delivering people. மக்களுக்கு மேல இருக்கிற எல்லா பாரங்களை உடைச்சு கட்டுண்டவர்களை நோக்கி புறப்பட்டு போங்கள்னு நீங்க சொல்லும் பொழுது ஆண்டவர் அவர்களை விடுதலை செய்கிறாராம். இன்னும் ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். அப்போஸ்தலர் நடபடிகள் 26ஆம் அதிகாரம் 18வது வசனம். அப்போஸ்தலர் நடபடிகள் 26:18. அவர்கள் என்னை பற்றும் விசுவாசத்தினாலே பாவ மன்னிப்பையும் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுக்குரிய சுதந்திரத்தையும் பெற்றுக்கொள்ளும்படியாக அவர்களை இருளை விட்டு ஒளியின் இடத்திற்கும் சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு தேவனிடத்திற்கும் திருப்பும்படிக்கு நீ அவர்களுடைய கண்களை திறக்கும் பொருட்டு இப்பொழுது உன்னை அவர்களிடத்திற்கு அனுப்புகிறேன் என்றார். இந்த வார்த்தை பவுலுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை மட்டும் இல்லை, கையில பேனா வச்சிருந்தா பக்கத்துல உங்க பேரை போட்டு இன்னைக்கு டேட்டையும் போடுங்க. ஆண்டவர் உங்களை தான் இப்படி பயன்படுத்த போகிறார். உங்களை தான் இப்படி வர நாட்கள் எடுத்து பயன்படுத்த விரும்புகிறார். அவர்கள் யாருக்கெல்லாம் போய் கிறிஸ்துவின் அன்பை சொல்லுகிறீர்களோ அவர்கள் என்னை பற்றும் விசுவாசத்தினாலே பாவ மன்னிப்பையும் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுக்குரிய சுதந்திரத்தையும் பெற்றுக்கொள்ளும்படியாக அவர்கள் இருளை விட்டு ஒளியினிடத்திற்கும் சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு தேவனிடத்திற்கும் திரும்பும்படி நீ அவர்களுடைய கண்களை திறக்கும் பொருட்டு இப்பொழுது உன்னை அவர்களிடத்திற்கு அனுப்புகிறேன். ஆண்டவர் உங்க வாழ்க்கையில இன்னைக்கு ஒளி ஏத்தி வச்சு நீங்க போற இடமெல்லாம் இருளில் இருக்கிற மக்களை வெளிச்சத்தின் இடத்திற்கு கொண்டு வர கர்த்தர் உங்களை பயன்படுத்த போகிறார். உங்களுக்கு பெயர் என்ன தெரியுமா? ஆசீர்வாத விளக்கு. உங்களுக்கு பெயர் என்ன தெரியுமா? அபிஷேகம் பண்ணப்பட்ட விளக்கு. ஒரு காலத்துல இங்க அணைந்து போன ஒரு விளக்காய் இருந்தீர்கள். ஆனால் இப்பொழுது அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு விளக்காய், ஆசீர்வாதமுள்ள ஒரு விளக்காய், அனல் விட்டு எரிகிற ஒரு விளக்காய் ஆண்டவர் உங்களை பயன்படுத்த போகிறார். அதே போல உங்கள் குடும்பம் ஆண்டவருக்காய் பிரகாசிக்கிற குடும்பமாய் இருக்க வேண்டும். வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரத்திலிருந்து சில வசனங்களை உங்களுக்காக வாசித்து உங்களுக்காய் நான் ஜெபம் பண்ண விரும்புகிறேன். வெளிப்படுத்தினல் 1:13. அந்த 7 குத்து விளக்குகளின் மத்தியிலே நிலையங்கி தரித்து மார்பருகே பொற்கச்சை கட்டியிருந்த மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவரையும் கண்டேன். ஹல்லேலூயா. நல்லா கவனிங்க. ஆண்டவர் எங்கே உலாவுகிறார் தெரியுமா? பொன் குத்து விளக்குகளின் மத்தியிலே. உங்கள் வீடு ஒரு தேவனுடைய கூடாரம். உங்கள் வீட்டிலே நீங்கள் ஒரு விளக்காய் இருக்கிறீர்கள். What is your responsibility? உங்க வீட்டுல நீங்க ஒருத்தர் தான் பக்தி உள்ளவங்கன்னா கவலைப்படாதீங்க. உங்க வீட்டுல உள்ள அத்தனை முரட்டாட்டம் உள்ள மக்களையும் ஆண்டவர் மாற்றுவார். ஹல்லேலூயா. நான் தான் முதலாவது எங்கள் வீட்டில் ரட்சிக்கப்பட்டேன். வேறு யாருமே ரட்சிக்கப்படவில்லை. ஆனால் என்னை கொண்டு என் முழு குடும்பத்தையும் ஆண்டவர் மாற்றினார். அந்த வசனத்தை திரும்ப வாசிக்கலாம்.
அந்த 7 குத்து விளக்குகளின் மத்தியிலே நிலையங்கி தரித்து மார்பருகே பொற்கச்சை கட்டியிருந்த மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவரையும் கண்டேன்.
கண்டேன்.
அவருடைய சிரசும் மயிரும் வெண்பஞ்சை போலவும் உறைந்த மழையைப் போலவும் வெண்மையாய் இருந்தது.
20. 20வது வசனம்.
என் வலது கரத்தில் நீ கண்ட 7 நட்சத்திரங்களின் ரகசியத்தையும் 7 பொன் குத்து விளக்குகளின் ரகசியத்தையும் எழுது. அந்த 7 நட்சத்திரங்களும் 7 சபைகளின் தூதர்களாம். நீ கண்ட 7 குத்து விளக்குகளும் 7 சபைகளாம்.
அதாவது வெளிப்படுத்தின விசேஷத்துல 7 குத்து விளக்கை 7 சபைகள் என்றார். ஆனா இன்னைக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன், உங்கள் வீட்டில் உள்ள ஒவ்வொருவருமே ஒரு குத்து விளக்கு. 5 பேர் இருந்தா உங்க வீட்டுல 5 குத்து விளக்கு இருக்குன்னு நினைச்சுக்கோங்க. அதுல ஒரு விளக்கு தான் எரியுது, 4 விளக்கு எரியலைன்னா உங்களை கொண்டு உங்கள் வீட்டில் உள்ள மற்ற விளக்குகளை ஆண்டவர் ஏற்றுவார். உங்கள் கூடாரத்தில் ஆண்டவர் வாசம் பண்ணுவார். 7 பொன் குத்து விளக்குகளின் மத்தியில் உலாவின அதே தேவகுமாரன் இன்றைக்கு இந்த மாலை வேளையில் இந்த சபையின் மத்தியிலே வந்திருக்கிறார். ஆதியில் இருந்த ஒரு விளக்கு, அது தேவனாகிய கர்த்தர். அணைந்து போன விளக்காக நம்முடைய வாழ்க்கையெல்லாம் இருந்தது. ஆனால் ஆண்டவர் நம்மை அனலுள்ள விளக்காய் மாற்றியிருக்கிறார். அபிஷேகம் பண்ணப்பட்ட விளக்காய் மாற்றியிருக்கிறார். ஆசீர்வாதமான விளக்காய் வர நாட்களில மாற்றப் போகிறார். உங்கள் வீட்டிலே காரிருள் இருக்கிறதா? உங்கள் வீட்டில் பிசாசின் கிரியைகள் இருக்கிறதா? உங்களில் ஏற்றி வைத்த அந்த ஒளி அந்த காரிருளை விலக்கும். உங்களுக்குள் ஆண்டவர் கொடுத்த அந்த வெளிச்சம் அந்த பிசாசின் கிரியைகளை அழித்து போடும். இன்னைக்கு நைட்டு நம்ம ஜெபம் பண்ண போறோம். எல்லாரும் கேட்கணும், ஆண்டவரே என் வீட்டுல எல்லாரையுமே ஒரு குத்து விளக்கா மாற்றுங்க ஆண்டவரே, எல்லாரும் உமக்காய் எழும்பி பிரகாசிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த ஜெபத்தை நீங்க ஏறெடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு தீர்மானம் செய்யணும். என் வாழ்க்கையின் வெளிச்சத்தை அணைத்து போட்டது எது? நான் ஆண்டவருக்காய் வல்லமையாய் பிரகாசித்திருந்தேனே, இப்பொழுது நான் எதனாலே அணைந்து போனேன்? ரீசன், 3 ரீசன் நான் சொல்ல விரும்புகிறேன். நம்பர் 1, ரொம்ப முக்கியமான ஒரு ரீசன், உங்களுக்கும் ஆண்டவருக்கு இருந்த ஜெபத்தில் இருந்த உறவு குறைஞ்சதுன்னா அனல் குறைஞ்சிருக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் ரீசன். ரெண்டாவது, தேவனுடைய வார்த்தைக்கும் உங்களுக்கும் இருந்த உறவுல ஒரு கனெக்ஷன் குறைஞ்சிருந்தா, முந்திலாம் நல்லா பைபிள் படிப்பீங்க, இப்ப சும்மா ஏதோ வாசிச்சுட்டு போறீங்க, இந்த மாதிரி ஒரு லைஃப் இருந்தா இன்னைக்கு நைட்டு ஆண்டவர்கிட்ட எல்லாம் செட்ரைட் பண்ணுங்க. காட், நான் மறுபடியும் என் வேதத்தை நான் தியானிக்க போகிறேன், மறுபடியும் பைபிளை படிக்க போறேன் ஆண்டவரே, என் வாழ்க்கையில அனல் குறைய இடம் கொடுக்க மாட்டேன். மூன்றாவது, சபையோடு உங்களுக்கு இருக்கிற ஒரு ஐக்கியம் இருக்குது பாருங்க, that is very important. நான் எப்பொழுதும் ஜனங்களை சொல்லுவேன், 1000 ஆன்லைன்ல நீங்க செய்தியை கேட்கலாம், ஆனா ஆண்டவருடைய பாதத்துல வந்து உட்காரும் போது ரிசீவ் பண்ற பிரசன்ஸ் இருக்கு பாருங்க, அது வேற, அது வேறதான். ஆன்லைன்லயும் ஆண்டவர் கிரியை செய்கிறார், ஆனால் நீங்க வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருந்தும் தேவ சமூகத்துல வராது இருந்திருந்தால் அந்த அனலை பெற முடியாது. எனக்கு ஒரு நாள் ஒரு கொஸ்டின் இருந்துச்சு, ஆண்டவரே எதுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை தோறும் பிரசங்கம் பண்ணணும், வார வாரம் அந்த விசுவாசிகளுக்கு எதைத்தான் புதுசா பேசுறது ஆண்டவரே, ஒரே போராட்டமா இருக்குதே, வார வாரம் வருகிற பெண்கள் கூடுகையில எதைத்தான் பேசுறதுன்னப்போ, அப்ப ஆண்டவர் எனக்கு சொன்னாரு, மகளே, பரலோக பயணம் என்பது யாக்கோபின் ஏணியை போன்றது. ஒவ்வொரு படியிலும் ஏறி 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 தான் எங்க போக முடியும்? உச்சிக்கு போக முடியும். நீ மூணாவது படியிலே நின்னுட்டு போதும் இனிமேலாம் ஏற வேண்டாம்னா அங்கிருந்து 11th படிக்கு நீ வந்து ஜம்ப் பண்ணலாம் முடியாது. Every service, every prayer, every fasting prayer, it's like the ladder, steps in the ladder. படிப்படியா இந்த வாரம் வர்றீங்கன்னா ஒரு அடுத்த லெவல், இந்த வாரம் வர்றீங்கன்னா அடுத்த ஒரு படி, இந்த வாரம் வர்றீங்கன்னா அடுத்த படி, ஏறிட்டே போறீங்க, ஏறிட்டே போறீங்க, ஏறிட்டே போறீங்க. இந்த வளர்ச்சி உங்களுக்கு தெரியாது. தேவ ராஜ்யத்தை பற்றிய ரகசியத்தை கிறிஸ்து பேசும் பொழுது சொன்னார், தேவ ராஜ்யமானது புளித்த மாவுக்கு ஒப்பா இருக்குது. அதை ஒரு ஸ்திரீ எடுத்து மாவிலே அடக்கி வைத்தாள், அது எல்லா மாவையும் புளிக்க பண்ணுச்சு. இது ஒரு secret. Spiritual growth is a secret growth. நீங்க சும்மா வந்து வந்து நிப்பீங்க, உள்ள வளர்ந்துட்டே இருப்பீங்க. சும்மா வருவீங்க ஒரு மீட்டிங்க்கு, வளருவீங்க. உள்ள விதையை போடுவார், வசனத்தை போடுவார். அந்த வசனம் கிரியை செய்யும், தேவ பிரசன்னம் கிரியை செய்யும். ஒரு இடத்துல தேவ பிரசன்னம் உங்களை பலப்படுத்தும், விட முடியாத காரியங்கள் எல்லாம் விடும்படி அனுக்கிரகம் செய்யும். அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சது, ஓகே லார்ட், சபை கூடி வருதல்ங்கிறது எவ்வளவு முக்கியம், ஒவ்வொரு வாரமும் தேவ பிரசன்னத்துக்கு வரணுங்கிறது எவ்வளவு முக்கியம் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். என் இருதயத்தில் இருந்த சலிப்பையும் ஆண்டவர் எடுத்து போட்டார். ஓகே லார்ட், இந்த வாரம் என்ன பேச போறீங்க, இந்த வாரம் உங்க ஜனங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க, இந்த வாரம் என்ன வார்த்தைப்பா என்று வாங்கி வாங்கி கொடுப்பது சந்தோஷமா இருக்கிறது. வாங்கி கொள்ளுகிற மக்கள் வளர்வதை பார்க்கிறதும் மகிழ்ச்சியா இருக்கிறது. ஹல்லேலூயா. முதலாவது சொன்னேன், உங்களுக்கும் ஆண்டவருக்கும் இருக்கிற ஜெபம் என்ற உறவிலே நீங்கள் குளிர்ந்து போயிருந்தால் உங்கள் விளக்கு சரியா எரிய முடியாது. ரெண்டாவது, ஆண்டவருடைய வார்த்தையை வாசித்து தியானித்து மனனம் செய்கிற பழக்கத்தில் நீங்கள் குறைந்திருந்தால் உங்கள் விளக்கு மங்கின விளக்காக இருக்கும். மூன்றாவது, சபையோடு இருக்கிற ஐக்கியம் உங்களுக்கு எங்கேயாவது குறைவுபட்டிருந்தா அந்த விளக்கு எரிய முடியாது. நான்காவது, சீக்ரெட் சின் வாழ்க்கைக்குள்ள எங்கேயாவது அலோவ் பண்ணி it's okay, பரவாயில்ல, இதுலெல்லாம் என்ன பரவாயில்ல, எல்லாரும் அப்படித்தான், அந்த அவங்க இப்படி இவங்க இப்படி இவங்க இப்படி, நான் மட்டும் என்ன நீதிமானா அப்படின்னு காம்ப்ரமைஸ் வித் சின் இருந்துச்சுன்னா உங்க விளக்கு எரியாது. வாலிப பிள்ளைகளே, அன்பா சொல்றேன், this world is a fallen world. Your friends, they live in a fallen world. உங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து இதை பாரு, அதை பாரு, இதை பாருன்னு உங்களை ஸ்டிமுலேட் பண்ணி காணக்கூடாதவைகளை கண்டு கேட்கக்கூடாதவைகளை கேட்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்க விளக்கு எரியவே எரியாது. இன்னைக்கு நான் சொல்றேன், ஆண்டவர் அன்புள்ளவர், அதே நேரத்தில் வைராக்கியம் உள்ள தேவன். எதற்கு வைராக்கியம் தெரியுமா? பரிசுத்தத்துக்கு வைராக்கியம் உள்ளவர். லேவியராகம புஸ்தகம் இந்த வசனம் சொல்லுது, பொன் குத்து விளக்கு பரிசுத்தமுள்ள குத்து விளக்கா. வாழ்க்கையில சின்ன சின்ன அசுத்தங்கள், ஒருவேளை குடும்பத்துல மனைவியை தாறுமாறா பேசிட்டு சாரினே சொல்லாது போயிட்டே இருந்தீங்கன்னா உங்க விளக்கு குறைஞ்சிரும். கணவர் அவதூறா பேசிட்டு என்னை மன்னிச்சிருங்கன்னு அந்த மாலைக்குள்ள மன்னிப்பு கேட்கலன்னா விளக்கு குறைஞ்சிரும். தேவையில்லாத பார்த்துட்டு it's okay, நாளைக்கு வேற எதை பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வெளிச்சம் குறைஞ்சிரும். God is a zealous God. ஆண்டவர் வைராக்கியம் உள்ள தேவன். எதுக்கு தெரியுமா? பரிசுத்தத்திற்கு. ஆகவேதான் நம்மை சுத்திகரிக்கும்படி அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். இந்த மாலை வேளையில எல்லாரும் நாம் குறைவுள்ளவர்கள், திரும்ப எழும்புவதற்கு தேவன் அழைக்கிறார்.